தமிழகத்தில் மண்டல வாரியாக பார்த்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எந்தெந்த மண்டலத்தின் ஆதரவினால் புதிய ஆட்சி அமையப் போகிறது? தமிழகத்தில் இந்த நான்கு முனை போட்டி நடைபெற்றால் இதே நிலைதான் கடைசி வரை நீடிக்குமா, அல்லது திமுக அதிமுக கூட்டணியில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட போகிறதா? இறுதியாக இந்த தமிழகம் தழுவிய அளவில் அடுத்த ஆட்சி யாரது என்பது குறித்து இன்று பார்க்க இருக்கின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அடுத்த ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பது குறித்து உங்கள் கிங் த்ரீ சிக்ஸ்டியில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தினந்தோறும் மாவட்ட வாரியாக கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வந்தோம். ஒட்டுமொத்தமாக அதன் பின்பு மண்டல வாரியாக வெளியிட்டோம். ஒட்டுமொத்தமாக ஆட்சியை பிடிக்கப் போவது யார் என்பது குறித்தும் இன்றைய நிலையில் உள்ள நான்கு முனை போட்டி, அதாவது திமுக தலைமையிலான கூட்டணி ஒன்று, அதிமுக தலைமையிலான கூட்டணி ஒன்று, தவெக தனித்து போட்டியிடும் எனவும் நாம் தமிழர் கட்சியும் தனித்து போட்டியிடும் எனவும் மக்களிடையே பல்வேறு கேள்வி கணைகளை தொடுத்திருந்தோம். பரவலாக மக்கள் அளித்த பதிலின் அடிப்படையில் இறுதியாக இந்த தமிழகம் தழுவிய அளவில் அடுத்த ஆட்சி யாரது என்பது குறித்து இன்று பார்க்க இருக்கின்றோம். அந்த வரிசையில் தமிழகத்தில் மண்டல வாரியாக பார்த்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எந்தெந்த மண்டலத்தின் ஆதரவினால் புதிய ஆட்சி அமையப் போகிறது, எந்த மக்கள் அடுத்த ஆட்சியை முடிவு செய்கிறார்கள் என்பது குறித்து பார்க்கும் வரிசையில் வடக்கு மண்டலத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் அதிமுக கூட்டணி இருபத்தி மூன்று தொகுதிகளையும், திமுக கூட்டணி பதினைந்து தொகுதிகளிலும், தமிழக வெற்றி கழகம் ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெறும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. மொத்தத்தில் வடக்கு மண்டலத்தில் அதிமுக கூட்டணியின் வெற்றி கொடி பறக்கின்றன. வடக்கு மண்டலத்தில் tvk ஐந்து தொகுதிகள் வெற்றி பெறும் என தெரிய வந்துள்ளது. இது தமிழகத்தில் புதிய எழுச்சியை வடக்கு மண்டலத்திலிருந்து vijay துவங்குகிறார் என்பதை முடிவாக தெரிகிறது. சென்னை மண்டலத்தில் முப்பத்தி ஏழு தொகுதிகள் உள்ளன. திமுக கூட்டணி முப்பத்தி இரண்டு தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் எனவும் தெரிய வந்துள்ளது. சென்னை மண்டலம் எப்பொழுதும் போல் திமுகவின் அசைக்க முடியாத கோட்டை என்பதை நிரூபிக்கும் வகையில் தான் இப்பொழுதும் அமைந்துள்ளது. தென் மண்டலத்தில் மொத்தம் ஐம்பத்தெட்டு தொகுதிகள் உள்ளது. இதில் திமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை வெற்றி பெறும் எனவும் அதிமுக கூட்டணி பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் எனவும் தமிழக வெற்றி கழகம் ஒரு தொகுதியில் வெற்றி பெறும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. தென் மண்டலத்திலும் மீண்டும் திமுகவின் கை ஓங்குகிறது, அதிமுகவின் கை இறங்குகிறது. இது தொடர்ந்து பார்க்கும் வகையில் தென்மண்டலம் இப்பொழுதும் கடந்த தேர்தலை போன்று திமுகவின் பக்கமே இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. டெல்டா மண்டலத்தில் முப்பத்தைந்து தொகுதிகள் உள்ளன. இதில் திமுக கூட்டணி இருபத்தி ஒரு தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி பனிரெண்டு தொகுதிகளையும் தமிழக வெற்றி கழகம் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறும் எனவும் திமுகவும் தவெகவும் சமபலத்தில் ஒரு தொகுதியில் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. கொங்கு மண்டலத்தில் ஒன்பது மாவட்டங்களில் அறுபத்தி ஒரு தொகுதிகளில் அதிமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு தொகுதிகளிலும் திமுக கூட்டணி பதினான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெறும் எனவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இந்த கொங்கு மண்டல தேர்தல் கணிப்பு என்பது கடந்த தேர்தலை போன்றுதான் இப்பொழுதும் மக்கள் மனநிலை இருக்கிறது. நான்கு முனை போட்டியில் எப்பொழுதும் போல் இரட்டை இலையின் செல்வாக்கு அப்படியே தான் இருக்கிறது. திமுகவின் செல்வாக்கு தான் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையில் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறது என்பதுதான் தெல்ல தெளிவாக மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் பெரும்பாலான தொகுதிகள் நடந்து முடிந்துள்ள நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் தேர்தல் பிரச்சாரமும் துவங்கியுள்ள நிலையில் திமுக இன்னும் துவங்கப்படாத நிலையில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. மொத்தத்தில் ஐந்து மண்டலங்களின் தேர்தல் முடிவுகளை மக்கள் அளித்த முடிவை அடிப்படையில் பார்க்கும் பொழுது தமிழகத்தில் திமுக கூட்டணி நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளை வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கிறது. இந்த நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளிலும் திமுக முன்னிலை வருவதற்கு முக்கிய காரணம் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் ஸ்டாலின் அவர்களது பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழகம் தழுவி ஒவ்வொரு வீட்டிலும் ஏதேனும் ஒரு திட்டத்தில் அவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். அதை மக்கள் நினைத்து பார்க்கிறார்கள். இதுவரை திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை என்பது மக்களிடம் பெரிதாக இல்லை. நான்கு முனை போட்டி அமைந்தால் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பது தெரிகிறது. இருந்தாலும் திமுக தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்க வாய்ப்பில்லை எனவும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் தான் ஆட்சி அமைக்கும் என்பது தெல்ல தெளிவாக தெரிய வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் முடிவில் திமுகவுக்கு ஆட்சி அமைக்க தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. இதனால் கூட்டணி கட்சிகளான congress, பாமக ஆதரவுடன் திமுக ஆட்சி நடைபெற்றது. இரண்டாயிரத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகளும் அமையும் என மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. அதிமுக கூட்டணி கடந்த காலங்களில் வாங்கிய சீட்டுகளை விட இந்த முறை அதிகம் பெற்று நூத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றும் எனவும் அதிமுக கொங்கு மற்றும் வடக்கு மாவட்டத்தில் அதிக ஆதரவுடன் தொடர்ந்து செல்வாக்கோடு திகழ்கிறது. இங்கு திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணிகள் அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. பாஜக கூட்டணி மற்றும் பாமக இக்கூட்டணியில் இணையும் என்பதால் இந்த கூட்டணி நூறு இடங்களை கடந்துள்ளது. அதிமுகவுக்கு சென்னை மண்டலத்திலும் தென் மண்டலத்திலும் பெரும் பின்னடைவு ஏற்பட்டு ஆட்சி அமைக்கும் சூழ்நிலையை மீண்டும் அதிமுக இழப்பதற்கு காரணம் தென் மண்டலமும் சென்னை மண்டலமும் தான் முக்கிய காரணமாக இருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் எப்பொழுதும் போல் வெற்றி கொடி நாட்டியும் ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை எடப்பாடிக்கு ஏற்பட்டு இருப்பதற்கு காரணம் மக்களிடையே இன்னமும் அதிமுக மீதான நம்பிக்கை இரண்டு மண்டலங்களில் ஏற்படவில்லை என்பதுதான் தெல்ல தெளிவாக தெரிகிறது. இந்த கருத்து கணிப்பின் முடிவில் திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காமல் போனதற்கு மிக முக்கிய காரணம் தமிழக வெற்றி கழகமாக பார்க்கப்படுகிறது. tvk ஏழு தொகுதிகளில் தனித்து வெற்றி பெறும் என கருத்து கணிப்பில் தெரிவித்திருந்தாலும் ஒவ்வொரு தொகுதியிலும் பாஞ்சு முதல் முப்பது சதவீத வாக்குகள் வரை தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு இருப்பதாலும் இந்த வாக்கு சதவீதம் என்பது டிவிகேவின் எழுச்சி என்பது விஜயின் முதல் கட்ட பிரச்சாரத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் இந்த நான்கு முனை போட்டி நடைபெற்றால் இதே நிலைதான் கடைசி வரை நீடிக்குமா, அல்லது திமுக அதிமுக கூட்டணியில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட போகிறதா? திமுகவின் தேர்தல் கதாநாயகனாக வரப்போகிற தேர்தல் அறிக்கை எந்த அளவு சாதகமாக இந்த முறை இருக்க போகிறது? ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலினின் தேர்தல் பிரச்சார களம் எப்படி அமைய போகிறது? ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்களிடம் கூடிக்கொண்டே இருக்குமா அல்லது அதை மாற்றி கட்டமைக்கும் வேலையில் திமுக வெற்றி பெறப் போகிறதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக டிசம்பர் மாத இறுதியில் மக்களின் கருத்து கணிப்புகளை கேட்டு ஜனவரி மாதத்தில் என்ன நிலவரம் என்பதை பார்க்கலாம். அதுவரை அரசியல் கட்சியின் செயல்பாடுகளை அன்றாடம் முக்கிய செய்திகளாக கிங் த்ரீ சிக்ஸ்டியில் தொடர்ந்து காணுங்கள். இணைந்திருப்போம், பாருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.